Hi, hello, வணக்கம். Welcome back to my channel New Trends. நம்ம இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹாரம் நெக்லஸ் காம்போ செட் தாங்க இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற செட் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா காசு மாலை தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. நெக்லஸில் பார்த்தீங்கன்னா காசு மாலை கொடுத்து வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் தாங்க ஸ்டோன் வச்சு வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் டிசைனில் கொடுத்து இதில் லக்ஷ்மி அம்மன் சாமி ஃபோட்டோ போட்டு வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். சேம் அதே டிசைன் தாங்க ஆரத்துலேயும் கொடுத்து வச்சுருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் மட்டும்தாங்க இதனுடைய ப்ரைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இந்த மாதிரி மாடலில் கேட்குறேன். இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக கொஞ்சம் கம்மி தான். இல்லைப்பா, எடுக்கலாம். அதான் பார்த்தேன்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற செயின் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க செயின் கொடுத்து வச்சுருக்காங்க. டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலரில் தாங்க ஸ்டோன் ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்து வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு வச்சுருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ஆரத்துக்கும் சேம் அதே டிசைனில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. டாலரும் அதே மாதிரி இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக ஹியரிங்கும் கொடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2345 ரூபாய் மட்டும்தாங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2345 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிக்கலாம்.
நான் சும்மா நான் போய் பார்க்குறேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ் அண்ட் ஆரம் காம்போ செட் தாங்க இப்போ பார்க்க போகிறோம்.
நான்
இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க.
இந்த கவரிங் மாதிரியே தெரியுது அது.
பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் இது வந்து இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் இது வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும்.
இந்த வளையல் நான் எங்கேயோ பார்த்தேன்.
இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோல்டு லுக் மட்டும்தாங்க கொடுக்கும்.
இந்த ரோட்டில்
உங்களுக்கு பிடிச்சுன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேட்சிக்காக பாருங்கள் ஒரு ஹியரிங்கும் அழகாக கொடுத்து வச்சுருக்காங்க ஒரு இலை டைப்பில். இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள் 1580 ரூபாய் மட்டும்தாங்க இதனுடைய ப்ரைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற டிசைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கேரளா டிசைன் சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. இதில் பார்த்தீங்கன்னா அழகாக மேங்கோ டிசைனில் தாங்க இது கொடுத்து வச்சுருக்காங்க. இதில் full and full pink colour stone வச்சு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். ஆரம் நெக்லஸ் ரெண்டும் சேம் அதே டிசைனில் தாங்க இருக்குது. நீங்கள் வந்து ஒரு கிராண்டாக இதை வேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி இதை வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருப்பீங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2150 ரூபாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் சென்ட் பண்ணிக்கலாம். இல்லைனா நேரில் வந்து விசிட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்மளுடைய கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா new trends women's world. நம்மளுடைய வெப்சைட் பாருங்கள் www.newtrendsfashion.com. நீங்கள் கூகுள்லேயும் போய் செக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் இது பாருங்கள், ஒரு நெக்லஸ் தாங்க. நீங்கள் சிம்பிளாக ஒரு லெகங்கா இல்லை ஒரு சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நெட் செட் வாங்கி. அடுத்து நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நெக்லஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைனில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா full and full white and pink colour stone வச்சு ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு மேட்சிங்காக ஒரு லீஃப் மாடலில் ஒரு ஹியரிங்கும் கொடுத்து வச்சுருக்காங்க சிம்பிளாக. இதனுடைய ப்ரைஸ் பாருங்கள், 940 ரூபாய் மட்டும்தாங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 940 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பாருங்கள், இது வந்து அட்டிகை மாடல்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. செயின் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை டைப்பில் தாங்க செயின் கொடுத்து வச்சுருக்காங்க. டாலரோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் மாதிரி கோபுர டிசைனில் கொடுத்து வச்சுருக்காங்க. டாலர் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்குங்க. ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீட்ஸ் வச்சு வச்சுருக்காங்க. அதுலேயும் ஒயிட் கலர் ஸ்டோன் மட்டும்தாங்க கொடுத்துருக்காங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 445 ரூபாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நேரில் வந்து நீங்கள் விசிட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்மளுடைய கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா new trends women's world. நம்மளுடைய வெப்சைட் பாருங்கள், www.newtrendsfashion.com. நீங்கள் கூகுளையும் போய் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ஆரம் டைப் தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஆரம் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க கொடுத்து வச்சுருக்காங்க. ஒரு பட்டை டைப்பில் கொடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை மாடலில் கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு கோபுர டிசைனில் கொடுத்து வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இங்கே பார்த்தீங்களா இதுக்கு வீடியோ டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு கோபுர டிசைனில் தாங்க கொடுத்து வச்சுங்க பாருங்கள். ஒரு ஹியரிங்கும் ரொம்ப க்யூட்டாக அழகாக கொடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு நெக்லஸ் வேணும்னாலும் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே
டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருப்போம்.
உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடை இப்போ எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ்ஸில் தாங்க இருக்குது. நம்மளுடைய கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா new trends women's world. நம்மளுடைய வெப்சைட் பாருங்கள், www.newtrendsfashion.com. நீங்கள் போய் கூகுள்லேயும் செக் பண்ணி உங்களுடைய ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.